முதுமலை புலிகள் காப்பகத்தில் மூன்று நாட்களாக பற்றி எரிந்த காட்டுத்தீயானது ஐம்பது மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் அணைக்கப்பட்டது. வனத்திற்கு தீ வைத்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை தெரிவித்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதி வெயிலின் தாக்கத்தால் பசுமை இழந்து வறட்சியாக காணப்பட்டது. மரங்கள், புற்கள் காய்ந்த நிலையில் மசினக்குடி பகுதியில் எதிர்பாராத விதமாக காட்டுத்தீ பற்றி எரிய தொடங்கியது. காற்றின் வேகத்தாலும் காய்ந்த புற்கள் அதிகம் இருந்த காரணத்தாலும் காட்டுத்தீயானது மளமளவென்று வேகமாக பரவியது. இதில் பல நூறு ஏக்கர் வனப்பகுதி எரிந்து சாம்பலானது. தகவலறிந்த வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பொதுமக்கள் உதவியுடன் வனத்தில் பரவிய தீயை அணைக்க போராடினர். கட்டுக்கடங்காத தீ தொடர்ந்து வனப்பகுதியை சாம்பலாக்கிய நிலையில் மூன்று நாட்கள் தொடர் போராட்டத்திற்கு பின்னர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தது வனத்துறை. தீயணைப்பு பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஜீப் ஓட்டுநர்கள் வனத்துறைக்கு உதவியாக இருந்தனர்.
முதுமலையில் வந்து வர டூரிஸ்ட்காரங்க வந்து இங்கே வனவிலங்குகளை பார்க்கறதுக்கு வராங்க. இந்த காட்டு தீ ஏற்பட்டனால வனவிலங்கு எல்லா பக்கம் சிதறிடுச்சு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப, அதாவது லோக்கல் டிரைவர்ஸுங்க ரெண்டு அசோசியேஷன் சேர்த்து ஒரு நூற்றம்பது டு இரநூத்தம்பது டிரைவர் இருக்காங்க. இன்றைக்கி மூணு நாளாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் தீ அணைச்சிட்டு இருக்காங்க. மூணு நாள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் இன்றைக்கி மூணு நாளும் நாங்கள் ஒரு நூற்றம்பது இரநூறு டிரைவர் வந்து இன்றைக்கி இந்த தீ அணைச்சி அவங்க கூட நாங்களும் எங்களால் முடிஞ்சது எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
காட்டுத்தீயால் மரங்கள் கரிக்கட்டையாக மாறிய நிலையில் அதிலிருந்த தீப்பிழம்புகளை வனத்துறையினர் தேடி தேடி தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். ஒவ்வொரு ஆண்டும் காட்டுத்தீ வாடிக்கையாகிவிட்ட நிலையில் அதனை தடுக்க வேண்டும் என்றும் வனத்திற்கு தீ வைப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த இயற்கையை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஒரு சில மர்ம நபர்களால் வைக்கப்பட்ட தீயினால் வந்த பாதிப்பு தான் இன்னைக்கு கொழுந்து விட்டு எரியுது, இந்த காடே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல இது யாரு பண்ணுனாங்க, எங்க பண்ணுனாங்க அப்படிங்கிறத ஒரு விசாரணை வைக்கணும்.
காட்டுத்தீ ஏற்பட காரணம் மனிதர்கள்தான் என்று உறுதிப்படுத்திய வனத்துறை புலிகள் காப்பக துணைக்கள இயக்குநர் புஷ்பாகரன் அவர்களை கண்டறிந்து தண்டிக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக கூறினார்.
காடு நெருப்பு வைக்கிறத பற்றி தீவிரமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக எல்லா நடவடிக்கையும் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்டில் நெருப்பு வைக்கிறவங்களை பிடித்தாலும் குண்டா சாக்கில் அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். மேலும் இந்த இங்கே பணியாளர்கள் இரவும் பகலுமாக கஷ்டப்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் மசினகுடியை சேர்ந்த அனைவரும் சேர்ந்து எங்களுக்கு உதவி செஞ்சதில் ரொம்ப திருப்தியாக இருந்தது. எனவே தற்பொழுது நெருப்பு முற்றிலுமாக அணைக்கப்பட்டுள்ளது.
காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு உபகரணங்கள் எதுவும் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே ஆபத்து காலங்களில் தீத்தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வனத்தை பாதுகாக்கவும் போதுமான வசதிகளை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. செய்தியாளர் சிவசாமி, News seven Tamil, உதகை.